ஞானகுரு கொடுக்கக்கூடிய இந்த உபதேசமும் ஆத்ம சுத்தியோடு சம்பந்தப்பட்டதுதான். ஆக ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் நாம் நம்மை அறியாது வரக்கூடிய உள்புகக்கூடிய தீமையிலிருந்து விடுபடக்கூடிய அதில் சில நுண்ணிய உணர்வுகளை இதில் வெளிப்படுத்துகின்றார்கள். ஏன்னா இந்த உலகத்தில் நாம் அனைவருடன் பழகித்தான் ஆக வேண்டும், அவருடன் சேர்ந்துதான் வாழ முடியும், பிரிந்து வாழ முடியாது. ஆக அந்த சந்தர்ப்பத்தில் அவர்கள் குற்றமோ குறைகளையோ துன்பங்களையோ துயரங்களையோ கேட்டறிந்துதான் நாம் அது தீமை, இது துன்பம், இது நோய், இது துயரம், இது வேதனை, இது தவறானது என்றெல்லாம் நாம் தெரிந்து கொள்கின்றோம். ஆனால் தெரிந்ததை நாம் நமக்குள் விளையாது தடுக்க வேண்டும் அல்லவா? ஆக உடல் அழுக்கை போக்குகின்றோம், நாம் அணிந்திருக்கும் ஆடையில் உள்ள அழுக்கை போக்குகின்றோம், வீட்டிலே வரக்கூடிய தூசிகளை போக்குகின்றோம். ஆனால் நம் ஆன்மாவிலே இதுபோன்று நாம் பழகக்கூடிய, நாம் அன்றாடம் சந்திக்கக்கூடிய நிலையில் நம் ஆன்மாவில் வரக்கூடிய தீமைகளை அது எவ்வாறு தூய்மைப்படுத்த வேண்டும் என்பதுதான் இந்த உபதேசத்தினுடைய சாராம்சம். அது கொடுக்கப்பட்ட சக்தியின் துணை கொண்டு ஈஸ்வரா என்று உயிரிடம் வேண்டி அந்த மகரிஷியின் அருள்சக்தி நாங்கள் பெற வேண்டும் என்று இதை இணைத்து நமக்குள் அந்த தீமைகளை குறைத்து பழக வேண்டும். அது சொல்லும் பொழுது எளிதாக தெரியும், ஆனால் எப்படி குறைப்பது என்பதை அந்த நுணுக்கங்களை நுட்பங்களை தெரிந்து கொண்டால் இதில் எளிதாக நாம் அதை எடுத்துக்கொள்ளலாம். ஒரு மிளகாயை நாம் தனியாக வாயிலை எடுத்து கடித்தால் அது காரம் என்று ஆ என்றுதான் நாம் சொல்வோம். அதே போல ஒரு விஷத்தை நாம் உட்கொண்டாலும் நம்மை அது மயக்கமடைய செய்யும் அல்லது மரணமடைய கூட செய்யும். ஆனால் அந்த விஷமான சக்தியை இன்று ஆங்கில மருத்துவத்திலும் சரி மற்ற மருத்துவத்திலும் சரி அந்த விஷமான சக்தியை தான் நல்ல மருந்துடன் சேர்த்து அதனுடைய கலவையை சிறுக்கச் செய்து அதையே மருந்தாக உட்கொள்ளும்படி செய்கின்றார்கள். இந்த விஷம் உடலுக்குள் இந்த மருந்தை வேகமாக எடுத்துச் சென்று நோய் எங்கே உருவானதோ அல்லது நோய் காரணமான அணுக்களை இது கொன்று அந்த வேதனையை, வலியை, நோயை அது தணிக்கச் செய்கின்றது. விஷம்தான், ஆனால் அதை சிறுக்கச் செய்து அது சரியான பக்குவம் கொண்டு பயன்படுத்தும் பொழுது தீமைகளை அது நீக்கக்கூடிய சக்தியாக வருகின்றது. அதை இதை போன்றுதான் நாம் எந்த தீமை என்று நுகர்ந்தாலும், என்றால் இந்த விஷத்தையும் இங்கே தீமையும் ஒப்பிட்டு சொல்லுகின்றார். பார்த்தாலும் அல்லது அதை கேட்டுணர்ந்தாலும் அடுத்த கணமே அது நம்மை இயக்கத் தொடங்குகின்றது. அந்த நேரத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் அதை இடைமறிக்க வேண்டும். அதாவது எதிர்த்து போர் செய்ய வேண்டியதில்லை, இடைமறிக்க வேண்டும். அது கையிலே அழுக்குப்பட்டால் தூசிப்பட்டால் எப்படி நாம் அந்த வேலை முடிந்த பின் நல்ல நீரிலே நாம் அதை கையை கொண்டு நீட்டுகின்றோமோ இது போன்று இங்கே இடைமறிக்க சொல்லுகின்றார். இடைமறித்து அந்த மகரிஷிகளின் அருள்சக்தி நாங்கள் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று நாம் இதை இணைக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுது இது இந்த இடம், இந்த சந்தர்ப்பம் இடைமறித்து மகரிஷி உணர்வில் நாம் சேர்க்கப்படும் பொழுது இது சூட்சுமமான நிலைகள் அருள் சக்தி கலந்த அணுவாக அது மாறுகின்றது. நாம் எப்படி ஒரு பாலிலே இனிப்பை போட்டால் அது சுவை கூட்டுகின்றது, அதிலே பாதாமை போட்டால் இன்னும் கொஞ்சம் சத்து அதிகமாகின்றது. இதை போன்றுதான் அங்கே தீமை என்று வந்தாலும் அதற்குள் மகரிஷி உணர்வை கலந்து அதை இணைத்து விட்டோம் என்றால் அருள் சக்தி கலந்த அணுவாக மாறுகின்றது. அது சக்தி வாய்ந்த அந்த மகரிஷியின் உணர்வு கலந்த அணுவாக அது மாறப்படும் பொழுது அது தீமையை அடக்கக்கூடிய சக்தியாக வருகின்றது. எப்படி முதலிலே சொன்னது போன்று ஒரு மருந்திற்குள் விஷத்தை அது சிறுக சேர்த்து அந்த மருந்திற்கு வீரிய சக்தி கொடுக்கின்றார்களோ, இதுபோன்று நாம் மகரிஷி உணர்வை சிறுக சிறுக நமக்குள் சேர்த்து அதை இடைமறித்துக் கொண்டே வந்தோம் என்றால் எதிர்த்து போர் செய்வதல்ல, அதனுடன் நாம் எதிர்த்து சண்டையிடுவதும் அல்ல. மகரிஷி உணர்வை நாம் இணைக்க வேண்டும். அதுதான் இடைமறித்து என்று சொல்வது. அந்த இடைமறித்து இந்த உணர்வை சேர்த்து மகரிஷி உணர்வு வலுப்பெறும் பொழுது தீமைகளை இது பிளக்கின்றது. பார்த்துணர்ந்த கேட்டிருந்த தீமைகள் எதுவாக இருந்தாலும் நமது கண் தான் பதிவாக்குகின்றது. கண்ணோடு சேர்ந்த காந்த புலனோ கவர்ந்து ஆன்மாவாக மாற்றி அந்த உண்மைகளையும் சொல்லுகின்றது. ஆக கண் வழிகாட்டுகின்றது, உயிரை இயக்கி காட்டுகின்றது, உடலோ தனக்குள் அந்த அணுவாக இணைத்து காட்டுகின்றது. மீண்டும் நினைவுக்கு வந்தால் எது நாம் கண் வழி பார்த்து உயிர் வழி உருவாக்கப்பட்டு உடலுக்குள் இணைத்தமோ அந்த உணர்வையே அது உணர்த்தி காட்டும் சக்தியாக இயக்குகின்றது. இப்படி மற்ற தீமைகளை எல்லாம் நாம் எப்படி தெரிந்தல்ல தெரியாமல் தான் பதிவு செய்கின்றோம். ஆக பதிவு செய்து எப்படி தீமை செய்யக்கூடிய நிலையாக வருகின்றதோ இதே போன்றுதான் மகரிஷி உணர்வுகளையும் நாம் இடைமறித்து இதை பதிவாக்கி கொண்டே வந்தோம் என்றால் உடலில் இருக்கக்கூடிய எல்லா அணுக்களிலும், உடலில் இருக்கக்கூடிய எல்லா நினைவுகளிலும், உடலில் இருக்கக்கூடிய பல கோடி ஜீவ அணுக்களிலும், பல கோடி ஆன்மாக்களிலும் இதை இணைத்துக் கொண்டே வந்தோம் என்றால் இந்த உணர்வுகள் கலந்து விடுகின்றது. ஆக தீமைகள் வந்து மோதும் பொழுதெல்லாம் மகரிஷியின் அருள்சக்தி இப்படி அதை வைத்து மகரிஷியின் உணர்வு துணை கொண்டு, மகரிஷிகளின் துணை கொண்டு அதை இடைமறிக்க வேண்டும். ஆனால் இதற்கு முன்னாடி நமக்கு இந்த பழக்கம் இல்லை. இப்பொழுது நாம் தூய்மைப்படுத்தும் பழக்கத்திற்கு வருகின்றோம். அது எத்தனையோ உணர்வுகள் இதற்கு முன் நமக்குள் பதிவானது, விளைந்தது, அணுக்களாக பெருகியது உண்டு. ஆக அது நம்மை அறியாமலே ஏதாவது ஒரு சந்தர்ப்பம், ஒரு எதிரியோ ஒரு நமக்கு இடைஞ்சல் செய்தவனோ அந்த நினைவு வந்தால் உடனடியாக அவனை பற்றி நினைவு நமக்குள் இருப்பதால் அயோக்கிய பயல் அவன் போகின்றான் பார், உருப்படுவானா என்று டக்கென்று அந்த நேரத்தில் எண்ணம் வரும். நாம் நினைக்கவில்லை, ஆனால் அவனை பார்த்ததும் அல்லது நினைத்ததும் இந்த எண்ணம் வருகின்றது. அந்த சமயத்தில் அவன் மீது வெறுப்பு, கோபம், பயம், எத்தனையோ ஆத்திரப்படக்கூடிய உணர்வுகள் எல்லாம் அது நமக்குள் தூண்டப்படுகின்றது. அதை தூண்டுவதென்றால் நமக்குள் பதிவான விளைந்த அவனை பற்றி எண்ணி வளர்த்த அந்த அணுக்கள் அதற்குண்டான உணவை நமது உயிர் வழி, கண் வழி, நம் புலனறிவு வழி அதை எடுத்து அதை சாப்பாடாக எடுக்கின்றது. அதைத்தான் இங்கே ஞானகுரு உணர்த்துகின்றார். ஆக நாம் நினைக்கின்றோம் அவனை பற்றி என்று, ஆனால் அந்த உணர்வுகள் நமக்குள் உணவாக அதை எடுத்து அது வளரத் தொடங்குகிறது, இரையாக வளர்க்கின்றது என்பதைத்தான் இங்கே சுட்டி காட்டுகின்றார். அது அதே போல் மற்றவர்களை குறைகளை பேசுகின்றார்கள், ஏதோ தவறாக சொல்லுகிறார் என்றால் அந்த தவறின் உணர்வு அதை எடுத்து அந்த அணு நமக்குள் சாப்பாடாக எடுத்து வளரத் தொடங்கி இப்படி ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் எப்படி எப்படியெல்லாம் நமக்குள் பதிவாகி விளைய வைத்திருக்கின்றோமோ அதாவது அந்தந்த உணவுக்கு, அதாவது ஆகாரத்திற்கு இந்த உயிரிடமே அந்த நினைவலைகளை, உணர்ச்சிகளை தூண்டி எடுக்கும். அது அதே போன்றுதான் நாமும் எந்தெந்த சந்தர்ப்பத்தில் எப்படி எப்படியெல்லாம் நினைவுகளும் உணர்வுகளும் எண்ணங்களும் மாறுகின்றதோ அவ்வப்பொழுதெல்லாம் ஈஸ்வரா, ஓம் ஈஸ்வரா குருதேவா என்று மீண்டும் நாம் உயிரிடமே வேண்டி அந்த மகரிஷியின் அருள் சக்தி நாங்கள் பெற வேண்டும் ஈஸ்வரா, அந்த மகரிஷிகளின் அருள் சக்தி எங்கள் இரத்த நாளங்களிலே கலக்க வேண்டும் ஈஸ்வரா, அந்த மகரிஷியின் அருள் சக்தி எங்கள் இரத்த நாளங்களில் கலந்து எங்கள் இரத்த நாளங்களில் உள்ள ஜீவான்மாக்களும் ஜீவ அணுக்களும் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று மீண்டும் மீண்டும் நாம் உயிரிடமே வேண்டி அதை இடைமறித்து, மீண்டும் இடைமறித்து என்று சொல்லும் பொழுது அதனுடன் நாம் போராடக்கூடாது, அதனுடன் எதிர்த்து நாம் தாக்கக்கூடாது. இதை இடைமறித்து ஈஸ்வரா என்று நாம் இந்த மகரிஷி உணர்வை நாம் ஒரு தாகத்திற்கு தண்ணீரை பருகுவது போன்று நாம் இதை அருள் உணர்வை நாம் பருகி பழகுதல் வேண்டும். எதை பார்த்தோமோ எதை சுவாசித்தோமோ இந்த உணர்வு உடலுக்குள் சென்று அது உணவாக அந்த அந்த அணுக்கள் எடுத்து வளரத் தொடங்குகின்றது. அது உயிருடைய வேலை அதுதான். அதை இதை போன்றுதான் நாம் ஞானிகள் உணர்வை, மகர்ஷி உணர்வை நாம் எடுத்து நம் அணுக்களாக விளைய வைத்து விட்டால் அதற்கும் இந்த உயிர்தான் உணவை கொடுத்து வளர்க்கச் செய்யும். அது சூரியன் எப்படி மற்ற தாவர இனங்கள் அனைத்து சக்திகளையும் கவர்ந்து வைத்து அந்தந்த வித்துகளுக்கு அதாவது அந்த உணர்ச்சிகளை தூண்டும் பொழுது மீண்டும் அந்த தாவர இனங்களுக்கு அதை உணவாக கொடுத்து அதை வளர்க்கச் செய்து வித்துகளை பெருக்கச் செய்கிறதோ, இதுபோல நம்ம உயிரும் நம் உடலுக்குள்ளே உருப்பெற்ற உருவான ஒவ்வொரு அணுக்களுக்கும் அதாவது இனமான உணர்வை காட்டிலிருந்து பிரித்து எடுத்து கொடுத்து அதை வளர்ப்பது, அதை காப்பது உயிருடைய வேலை. ஆகவே இதுபோன்று பல கோடி சரீரங்கள் எடுத்துக்கொண்டது நமக்குள் எத்தனை வினைகளாக வளர்ந்திருக்கின்றது. அதையெல்லாம் மாற்றியமைக்கும் சந்தர்ப்பமாகத்தான் ஆறாவது அறிவு கார்த்திகேயா அது தெளிந்து தெரிந்து தெளிவான நிலைகள் கொண்டு இருளை போக்கிடும் சக்தியாக, ஒளியின் உணர்வாக மாற்றிடும் சக்தியாக நமது ஆறாவது அறிவு இருக்கின்றது. ஆறாவது அறிவை சீராக நாம் பயன்படுத்தி ஈஸ்வரா என்று இடைமறித்து ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அந்த மகரிஷியின் ஞானியின் உணர்வை நாம் இணைத்தோம் என்றால் அதை கொண்டு நாம் தெளிந்து தெரிந்து இருளை போக்கிடும் சக்தியாக அந்த ஞானிகள் தங்களுக்குள் எதை விளைய வைத்தார்களோ அதை நாமும் நுகரும்படியாக இந்த ஆறாவது அறிவை பயன்படுத்தி அதை நமக்குள் இணைக்க கற்றுக்கொண்டோம் என்றால் அது ஒளிபெறும் உணர்வின் அறிவாக, ஞானமாக, அருள் ஞானமாக, மெய்ஞானமாக நமக்குள் பெருகி கார்த்திகேயா என்ற நிலைகள் கொண்டு ஒளி சுடராக உயிரோடு ஒன்றிய உணர்வுகள் அனைத்தும் அது ஒன்றிடும் நிலைகள் கொண்டு உயிரோடு அவன் வேறல்ல நாம் வேறல்ல என்ற நிலையாக ஜோதி சுடராக ஆத்ம ஜோதியாக பேரருள் பேரொளியாக நாம் பெருக்க முடியும். அத்தகைய சந்தர்ப்பமாகத்தான் ஞானகுரு அவர்கள் நமக்கு தீமைகள் எப்பொழுதெல்லாம் வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் அதை இடைமறித்து ஞானி உணர்வை நாம் இணைக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அதை இணைக்க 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 இதுதான் கங்கா சேர்னி வானம் என்று சொல்வது. அது வானிலிருந்து வரக்கூடிய சக்தி அருள் மழையாக பொழிவது போல் நாம் சிறுக சிறுக இந்த ஞானி உணர்வை விண்ணிலிருந்து நாம் பருகி நமக்குள் பெருக்கி உயிரோடு ஒன்றி அழியா ஒளி சரீரம் பெற வேண்டும். அது இந்த வாழ்க்கையிலே மகிழ்ந்து வாழ வேண்டும். அந்த நிலை நாம் பெற முடியும். இது எளிதானது. அது தீமை வருகின்றது, துன்பம் வருகின்றது, துயரம் வருகின்றது, வேதனை வருகின்றது, ஆத்திரம் வருகிறது என்று எண்ணுவதற்கு பதிலாக அந்த நேரங்களை எல்லாம் மகரிஷி உணர்வை நமக்குள் இணைக்கக்கூடிய சந்தர்ப்பமாக தான் கார்த்திகேயா மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி முருகு முருகா அழகா அழகுபடுத்தும் நிலையாக நாம் நமது ஆன்மாவை பேரொளியாக பேரானந்த பெருநிலை பெறக்கூடிய சக்தியாக நாம் மாற்றக்கூடிய வழிமுறைக்குத்தான் இந்த உபதேசத்திலே நுண்ணிய நிலைகளை நமக்கு தெரியப்படுத்தி அதை கடைபிடித்து ஆத்ம சுத்தியை பரிபூரணமாக நாம் செயல்படுத்தும்படியாக ஞானகுரு நமக்கு இதில் உபதேசிக்கின்றார்.